பையா ஒரு பானிபூரி பார்சல்.
ஒரு பானிபூரி பார்சலா? இந்த கட்டிடுறேம்மா.
அண்ணா நீங்க தமிழா?
ஆமாமா, பச்சை தமிழ.
ஆ பானிபூரி கேன்சல். பையா அங்க கடை போட்டிருக்கான். பையா எனக்கு ஒரு பானிபூரி பார்சல். பையா.
ஏங்க, கடன் பிரச்சனை தீரணும்னா எந்த கோயிலுக்குங்க போகணும்?
அதுக்கு முதல்ல வேலைக்கு போகணும்.
அண்ணா எங்க மாமாக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணணும், காசு கையில தர பண்ணி விட்டுறீங்களா?
ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுமா? ஆயிரத்தி பத்து ரூபா கொடுமா.
ஆயிரத்தி பத்து ரூபாயா? நான் உன்னை ஆயிரம் ரூபாய் தானே போட சொன்னேன், ஆயிரம் ரூபாய் மட்டும் போடியா?
ஏமா ஆயிரம் ரூபா தான் பண்ண போறேன், பத்து ரூபா அது எங்களுக்கு கமிஷன்.
நான் எதுக்கு உனக்கு கமிஷன் தரணும்?
ஆ, ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து கடை ஃபுல்லா ஏசி போட்டு கரண்ட் பில்லு மாசம் மாசம் கட்டி கடை வாடகை கொடுத்து இங்க உட்காந்துருக்கேன்ல, அதுக்கு தான் பத்து ரூபா கமிஷன் தரணும்.
ஏண்டா நீ ஏசில உட்காரத்துக்கு நான் உனக்கு கமிஷன் தரணுமா? போடா. அண்ணா.
எப்பா சாமி, என்னடா அது இப்ப இவ்வளவு வெயில் அடிக்குது? இவ்வளவு முடி வச்சு நமக்கே மண்டை காயுதுன்னா மண்டையில முடியே இல்லாதவனுங்கெல்லாம் எப்படி இருக்கும்? என்ன பண்ணுவானுங்க?
அண்ணா கோழிக்கறி ஒரு கால் கிலோ போடுங்க.
கால் கிலோ கறி ஆயிரமா போடுறேன்.
அண்ணா அப்படியே கோழி ஒரு தலை மாத்திரம் காலி மாத்திரம் போடுங்களா.
வாங்குறது கால் கிலோ கறி, உனக்கு கோழியோட தலை மாத்திரம் காலி மாத்திரம் தருவாங்களா?
உங்கள்கிட்ட தானே நான் எப்ப பார்த்தாலும் கறி வாங்குறேன்.
நீ என்கிட்ட கறியை வாங்க வேணாம், அங்க கண்ணு தெரியாம ஒருத்தன் கறி வெட்டிட்டு இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் வாங்கிக்க போ.
இவன் ஆணவத்துல ஆட ஆரம்பிச்சிட்டான், அழிய போறான். அண்ணா உங்க கறிக்கடைக்கு பக்கத்துலதான் எங்க அப்பத்தாவும் கறிக்கடை போட போறாங்க.
சரி, அதுக்கு என்ன இப்ப?
நீங்களும் இங்க கடை போட்டு இருந்தீங்கன்னா எங்க அப்பத்தாவோட வியாபாரம் கெட்டு போயிடும். அதனால இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கே கடையை காலி பண்றீங்க.
ஏண்டி நான் இருபது முப்பது வருஷமா இங்க கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒப்பத்தை வந்து கறி கடை போட்டா நான் காலி பண்ணுமா? போயிடு, ஒப்பத்தாலையும் ஒன்னையும் சேர்த்து காலி பண்ணிடுவேன்.
மவனே, உன் கடை எப்படி காலி பண்றதுன்னு எனக்கு தெரியும்டா.
என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனியே, இப்ப எதுக்கு உடனே திரும்பி வந்த நீ?
நான் இல்லாம நீ ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு எதிர் வீட்டுல சொன்னாங்க, அதான் திரும்பி வந்தேன்.
நான் அவளை சைட் அடிக்கிறனதும் இப்படி மாட்டி விட்டாளே.
ஏமா இன்னைக்கு மட்டன் எடுக்கலாமா இல்ல சிக்கன் எடுக்கலாமாமா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே இது ஒரு தொல்லை. சரி போய் ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
சரி மட்டனே எடுத்துட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் இருக்காது. மட்டன் கறி, மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், தயிர், மோருன்னு இவங்களுக்கு செஞ்சு போட்டே மாளாது.
ஏமா
ரெக்க மட்டும் இருந்தா என் ஒய்ஃப் டெங்கு கொசு.
இவரு இங்க வந்துட்டு இதை பண்ணு அதை பண்ணு இதெல்லாம் சொல்றதுக்கு வந்து இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது, புரியுதா?
தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு இதை பண்ணு அதை பண்ணு அது நோட்ட இது நோட்டன்னு பேசிட்டு இருக்குது. இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது, சரியா?
அப்புறம்
ஆஹ் நம்ம இருக்கிறது வாடகை வீடு.
உன் புத்தி பூரா பிச்சை எடுக்கிறதா போமா?
யோ அண்ணே, மூடி கத்தமா பேசியா? அண்ணே வக்கீல் கிட்ட போட அரசியல் கெட்டப்ல ரொம்ப அம்சமா இருக்கீங்க.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
ஜேசுதாசா? டேய், அப்படின்னா பாட்டு பாட வாங்கி வந்திருக்கேன். அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
அண்ணே, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு